வணக்கம், kavingararasan பேசுகிறேன். இன்றைய morningmotivationalspeechஇல் இந்த காணொளி 8 நிமிடங்கள் ஓடும். காரணம், இன்று 8னா ஏன் மக்கள் பயப்படுறாங்க, ஏன் அச்சப்படுறாங்க அப்படிங்கிறத குறித்து நாம் சிந்திப்போம். இந்த 8 நாளே பயப்படுவாங்க. ஆர்டிஓவில் போய் 8 தான் போடணும், 8 போட்டால் தான் லைசன்ஸே கிடைக்கும். ஆனால் இந்த 8 என்பது எல்லோரையும் ஏன் அச்சுறுத்துகிறது? ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசையிலேருந்து பௌர்ணமி 15 நாள், அதில் 8வதாக வர நாள் அஷ்டமி. அதே மாதிரி பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரை 15 நாள் இடைப்பட்ட நடுநிலையான நாள் அஷ்டமி. அந்த அஷ்டம்ங்கிறது 8. அதாவது இந்த தேய்பிறையிலையும் சேராது, வளர்பிறையிலையும் சேராது. அதுபோல் மையத்தில் அது இருக்கக்கூடியது. அதனால் இங்கே என்ன கற்பிதம் செய்யப்பட்டதுன்னா, அஷ்டமி அன்னைக்கு போகாதீங்க. அதே போல் குறிப்பிட்டவர்களுக்கு ராசியை பொறுத்து சந்திராஷ்டமம் அப்படிம்பாங்க. அந்த சந்திரன் வந்து ஒரு ராசிக்கு 8ஆம் இடத்துல உட்காந்தா சந்திராஷ்டமம். அதே போல் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரை, அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரை மையமாக இருக்கிறது அந்த 8வது நாள், அதை தான் அஷ்டமின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜோதிடத்தில் அஷ்டமி என்பதும் சந்திராஷ்டமம் என்பதும் ஒவ்வொருத்தரும் பயப்படுற மாதிரி அந்த குறியீடு அமைந்து போனது. காரணம் என்னென்னா, மதில் மேல் போன மாதிரி இருப்பாங்களா, ஒரு எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. இடதுபுறமும் பாயலாமா, வலதுபுறம் பாயலாமா, அது நல்லா ஊன்றி கவனிச்சிங்கன்னா, புதிதாக ஒரு ஊருக்கு நம்ம போனோம்னா ஒரே ஒரு வழி இருக்கிற இடத்துல நம்ம உடனே முடிவெடுப்போம். போகிறது கால்நடையாக போகிறோமா, இருசக்கர வாகனத்திலே ஆட்டோ பிடிச்சி போக போகிறோமா, இல்லை கேபு புக் பண்ணி போயிடலாமா, இல்லை பஸ்ஸில் போயிடலாமா, இல்லை யார்ட்டையாவது லிஃப்ட்டு கட்டு லாரியில் கூட போயிடலாமா. இது ஒரு வழிப்பாதை போகிற இடத்துல நாம் உடனடியாக எடுக்கக்கூடிய முடிவு. இதே ஒரு 3 வழி 4 வழி போகிற இடத்துல நின்னீங்கன்னா, நீங்கள் தேடி போகிற திசை எந்த பக்கம் இருக்கும் அப்படின்னு உங்கள் அனுமானிக்க தோணும். கண்டிப்பாக தவறான பாதையை தான் தேர்ந்தெடுக்க போகிறீங்க. உள்ளூர்காரங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். அதனால தான் இந்த 8 என்பதை மட்டும் தவிர்த்துறாங்க. குறிப்பாக 8ஆம் நம்பர் வீட்டில் குடியேற மாட்டாங்க. அது சொல்லி சொல்லியே அந்த 8ஆம் நம்பரில் வருகிற வீடுகள் பூட்டி தான் கிடக்கும். ஆனால் நம்ம நடைமுறையில் என்ன சொல்லுவோம், குட்டி தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும்போம். அதுபோல் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த 8 மாதத்தில் 8 அடி வைக்கும்பாங்க. அங்கெல்லாம் 8 வந்து சாதகமாக பயன்படுத்தி கொள்வாங்க. அதே போல் கண்ணதாசன் எழுதினார் பாருங்க, எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி வேறுபட்டு நின்றானடின்னு. அந்த பாடல் பாடக்கூடிய கதாநாயகி ரொம்ப வறுமை நிலையில் இருக்கக்கூடியவங்க, குடிசை வீட்டிலேருந்து அந்த பாட்டை பாடுவாங்க. அப்போ கவிஞர் எழுதிட்டு போனோன்னா எல்லாருமே கேட்டாங்களாம், கதாநாயகி வறுமையில் இருக்கிறவங்க, குடிசை வீட்டில் இருக்கிறவங்க, எட்டடுக்கு மாளிகைன்னு எழுதிட்டீங்களே கவிஞரே அப்படிங்கிற பொழுதுதான் கண்ணதாசன் அவர் சொன்னாராம், எட்டடுக்கு மாளிகை என்பது எஞ்சான் உடம்பு. எறும்புக்கும் அதோட கையினால் எஞ்சான் உடம்பு தான், மனிதனுக்கும் அதுபோல் இந்த உடம்பு எஞ்சான் உடம்பு. அளந்து பார்த்தீங்கன்னா பாதத்திலேருந்து உச்சந்தலை வரைக்கும் இந்த இப்படி அளந்தோம்னா எஞ்சான் உடம்பு. அதை தான் தலைமையில வச்சு தாங்கினாங்கிறத கவியரசர் அப்ப எழுதியிருப்பார். எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு போனானடி வேறுபட்டு நின்றானடின்னு. 8க்கு யாருமே அவ்வளவு அஞ்சாதீங்க. உவமை கவிஞர் சுரதா ஒரு பாடல் எழுதியிருப்பார். 2க்கு மேலாடை, 1க்கு மேலாடை 2, 2க்கு மேலாடை 3, 3க்கு மேலாடை 4. அந்த எண்களுக்கே ஆடையை போத்திக்கிட்டே போவார். அப்போ அந்த அடிப்படையில் இந்த 8ஆம் நம்பரும் தவிர்க்க முடியாதது. 8ல் பிறந்து வல்லமை மிகுந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கோகுலாஷ்டமிம்பாங்க. கிருஷ்ணன் கோகுலத்தில் பிறந்தவன், அவன் வந்து 8வதாக பிறந்தவன் மாத்திரம் அல்ல, அந்த 8ஆம் தேதியிலையும் பிறந்தவன். அதனால தான் கோகுலாஷ்டமிம்பாங்க. அதே போல் நவம், அஷ்டமி நவமின்னு ஜோதிட ரீதியாக 2 ஒதுக்குறாங்க. ராமர் வந்து நவமியில் தான் பிறக்கிறாரு. 9 நாளுங்கிறனால ராம நவமின்னு நம்ம கொண்டாடுகிறோம். அதே போல் கோகுலாஷ்டமி என்று 8 கொண்டாடுகிறோம். இப்போ இதில் இந்த 8 வந்து பீஷ்மர் 8வதாக பிறந்தவர், சகுனி 8வதாக பிறந்தவர், கிருஷ்ணன் 8வதாக பிறந்தவர். இந்த 8ல் பிறந்தவர்களுக்கு கூடுதல் வலிமை இருக்கிறது. பீஷ்மர் வந்து அவர் நினைச்சப்ப தான் உயிரை விட முடியும். அதனால தான் அம்பு படுக்கையிலே படுத்திருந்தார். அதுக்கு பிறகு கிருஷ்ணர் இந்த மண்ணை விட்டு நம்ம போகலான்னு சொன்ன பிறகு தான் உயிரை துறந்தார். அதே போல் இந்த 8ங்கிற இன்றைய தலைப்பு நம்ம ஏன் எடுத்திருக்கோம் அப்படின்னா, இன்னும் குறிப்பாக இப்போ நம்ம உணவு பழக்கங்கள் மற்ற இந்த உடற்பயிற்சி விஷயங்களை ஒவ்வொரு தனி மனிதரும் ஆய்வு செய்தோமானால் வயதானவர்கள் இருக்கிற எல்லா பகுதியிலும் பூங்காக்கள் இருப்பதில்லை. ஏதாவது ஒரு மெயின் ரோட்டில் தான் நடக்கணும். இப்போ எல்லா இடங்களிலும் எல்லா சாலைகளிலும் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியாக இருக்குது. அப்போ நடக்கிற போதே அவங்க அச்சத்தோடு நடக்க வேண்டியதாக இருக்குது. பின்னாடி வந்து ஏதாவது டூ வீலர் மோதிருமோ, இல்லை கார்கள் மோதிருமோ, கனரக வாகனங்கள் மோதிருமோன்னு அந்த அச்சத்திலேயே நடப்பாங்க. எனக்கு இடவசதி இல்லைங்க, அதனாலே நான் வாக்கிங் போகலன்னு சொல்கிற அன்பர்களுக்கு நம்ம சொல்கிறது இதுதான். உங்கள் வீட்டில் அருகாமையில் கொஞ்சம் இடம் இருந்தால் போதும், அல்லது உங்கள் வீட்டு மொட்டை மாடி, அங்கே போய் 8 போடுங்க. 8 அந்த எப்படி 8 வந்து இருக்கிற எண்கள்லேயே ரொம்ப அதிசயமான என்ன, முடிவே இல்லாதது, போய்கிட்டே இருக்கும், அதில் முடிவே இருக்காது. அதனால தான் 8ஆம் தேதி வந்து நல்ல காரியங்களை எல்லாருமே அவாய்ட் பண்ணுறாங்க, கெட்ட காரியங்களை அவாய்ட் பண்ணுறது. குளிகன் மாதிரி 8. இந்த 8 நீங்கள் போடுகிற பொழுது ஒரே பக்கமாக சுற்றக்கூடாது, ஒரு டைமிங் வச்சுக்கணும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம், இந்த பக்கம் 15 நிமிஷம் இடது பக்கம் சுற்றுறீங்கன்னா அப்படியே திரும்பி 15 நிமிஷம் வலது பக்கமும் சுற்றணும். அப்போ தான் உங்களுக்கு ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ஒரே சைடாக நீங்கள் சுற்றுகிற பொழுது ஒரு பித்தம் மாதிரி வந்து சில பேருக்கு வாமிட் கூட வரும், சில பேர் மயக்கம் போட்டே விழுந்துருவாங்க. அப்போ இந்த 8 போடுவது எதுக்குன்னா, என்னால் நெடிய தூரம் 5 கிலோமீட்டர் தான் நடக்க முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க, நமக்கு பயமாக இருக்கும். 50-60 வயசாக இருக்கும், ஓடுவாங்க. இன்னொன்று, ரொம்ப வயதானவர்கள் அது மாதிரி உடற்பயிற்சியில் ஈடுபடும் போது மாரடைப்பு ஏற்படுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இந்த 8 போடுவது ரொம்ப எளிதானது. அதெல்லாம் எல்லோரும் இடவசதி இல்லாதவங்க, நீண்ட தூரம் என்னால் வாக்கிங் போக முடியாதுங்க, ஒரு இதய நோயாளியாக இருக்கேன், ரத்த அழுத்தம் இருக்குன்னா நீங்கள் 8 போடுங்க. 8 போட்டிங்கன்னா எட்டாத உயரத்தையும் எட்டிடலாம். இல்லைன்னா வாழ்க்கை வந்து